விண்வெளி செய்திகளுடன் நான் உங்கள் சந்திரிகா கந்தசாமி. இந்நாட்டில் இந்திய சமுதாயம் எதிர்நோக்கும் பிரச்சனைகளை தாம் நன்கு அறிந்திருப்பதாகவும் அதற்கான நாற்பது அம்ச திட்டங்களை திரைமறைவில் இருந்து செயல்படுத்தப் போவதாக கெஅடிலான் தேசிய துணைத் தலைவர் நூருல் இசா சார்லஸ் சந்தியகோவை வைத்து அறிவிப்பு ஒன்றை செய்துள்ளார். இந்த அறிவிப்பு பெரும் ஏமாற்றத்தை அளிக்கிறது என ஜோகூர் மாநில பெரிக்காத்தான் கட்சியின் இந்தியர் அல்லாதவர் பிரிவின் மாநில உச்சமன்ற உறுப்பினர் சந்திரசேகரன் ஆறுமுகம் கூறினார். கடந்த மே மாதம் நடைபெற்ற கெஅடிலான் கட்சி தேசிய துணைத் தலைவர் பதவிக்கு நடைபெற்ற தேர்தலின் போது நூருல் இசா தம் அப்பதவிக்கு தேர்வு செய்யப்பட்டால் இந்திய சமுதாய நலனில் சிறப்பு கவனம் செலுத்துவதோடு இந்திய சமுதாயத்தின் பிரச்சனைகளை ஒன்றிணைத்து தீர்வு காணப்போவதாக வாக்குறுதி அளித்திருந்தார். இன்று திரைமறைவில் செயல்பட போவதாக அறிவித்திருப்பது அதிர்ச்சியும் ஏமாற்றமும் அளிக்கிறது என அவர் குறிப்பிட்டார். அன்று பத்திரிகையாளர்களை ஒன்று திரட்டி நேரடியாக அறிக்கை விட்டு தடபுடலாக செய்துவிட்டு இன்று சார்ல்ஸ் சந்தியகோ வைத்து அறிக்கை வெளியிடுவது எந்த வகையில் நியாயம் என்றும் சந்திரசேகரன் கேள்வி எழுப்பினார். ஏறும்போது ஒரு பேச்சுக்கும் இறங்கும் போது ஒரு செயலும் ஒரு தலைவிக்கு அழகு அல்ல. மேலும் எதிர்காலத்தில் பிரதமர் ஆகும் தகுதி வாய்ந்தவர் என கூறப்படும் முன்னாள் பெர்மாத்தாங் பாவ் நாடாளுமன்ற உறுப்பினருமான நூருல் இசா இந்திய சமுதாய ஆதரவும் தனக்கு தேவை என்பதை மறந்துவிடக் கூடாது என கூலாய் தொகுதி பெர்சத்து கட்சியின் மலாய்க்காரர் அல்லாதவர் பிரிவின் தலைவருமான சந்திரசேகரன் ஆறுமுகம் அவ்வாறு தெரிவித்தார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.